Welcome to MAHEMATHSCLASS. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஆறாம் வகுப்பு மூன்றாம் பருவம் சுற்றளவு பரப்பளவில் முக்கோணத்தின் சுற்றளவு சூத்திரம் தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி வந்து செவ்வகத்தின் சுற்றளவும் சதுரத்தின் சுற்றளவும் வீடியோ போட்டிருக்கோம். அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பார்க்காதவங்க போய் பார்த்துட்டு வாங்க. இப்போ வாங்க கணக்கு பார்க்கலாம். ச முக்கோணத்தின் சுற்றளவு முக்கோணத்தின் சுற்றளவு கண்டுபிடிக்கிறதுக்கு இதான் ஃபார்முலா. ஒரு முக்கோணத்தின் சுற்றளவுனா ஒரு முக்கோணம் இருக்குது பாருங்கள், இதோட எல்லா பக்கங்களின் கூடுதல் வந்து வந்து முக்கோணத்தின் சுற்றளவு. அதான் முக்கோணத்தின் மொத்த எல்லையின் நீளம். இந்த மூன்று பக்கங்களின் கூடுதல் வந்து முக்கோணத்தின் சுற்றளவு. பக்கம் ஒன் ப்ளஸ் பக்கம் டூ ப்ளஸ் பக்கம் த்ரீ ப்ளஸ் அப்படின்னு மூணுத்தையும் கூட்டினோம்னாலே நமக்கு வந்து ஆன்சர் அடிச்சிடும். இந்த பக்கம் ஒன்று வந்து ஏ, பக்கம் ரெண்டு வந்து பி, பக்கம் மூணு வந்து சி. அப்போ பக்கம் ஒன்று ஏ, பக்கம் ரெண்டு பி, பக்கம் வந்து சி, பக்கம் மூணு வந்து சி. இது எல்லாத்தையும் கூட்டினோம்னாலே நமக்கு வந்து முக்கோணத்தின் சுற்றளவு வந்து ஃபார்முலா கிடச்சிரும். முக்கோணத்தின் சுற்றளவு equal to A plus B plus C equal C அலகுகள். ஏ ப்ளஸ் பி சி அலகுகள். இதுதான் முக்கோணத்தின் சுற்றளவுக்கான ஃபார்முலா. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த பெல்.